ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். நீண்ட நாளாச்சு அந்த பழைய படங்கள் பற்றி நிறைய விஷயங்கள் பேசி, இப்போ அதுக்கான பேசுறதுக்கான ஒரு சூழல் அமைஞ்சது. காரணம் என்னன்னா, நம்ம உலகநாயகன் கமலஹாசன் அவருடைய ப்ரொடக்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து சுந்தர்சியோடைய இணைகிறாரு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தப்போ டக்குன்னு எனக்கு ஒன்று ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆமாம், ஒரு படத்தை நம்ம ரொம்ப நாளாக பேசணும்னு நினச்சோமே அப்படின்னு சொல்லி, அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் வந்த படம் அருணாச்சலம் அப்படிங்கிற படம். அருணாச்சலம் படம் வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருப்பாங்க. அருணாச்சலம் வந்து ரொம்ப ஒரு கேப்புக்கு அப்புறம், அதாவது என்னென்னா கிட்டத்தட்ட வந்து முத்து ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் வந்த படம் வந்து அருணாச்சலம். அதில் அருணாச்சலம் வரும்போதெல்லாம் இல்லை, ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி எலெக்ஷன் டைம். இந்த எலெக்ஷன் டைமில் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து பொலிட்டிக்கலாக சில விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது இல்லை, ஃபுல்லாக அந்த மொட்டை கிட்டலாம் அடிச்சுட்டு வந்துட்டார் வந்துட்டு அப்படின்வார். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து அவரை பார்த்ததுனால அருணாச்சலம் படத்தில் முடி வளர்ந்துருக்குமா, முடி வளர்ந்துருந்தா எப்படி பண்ணுவார், எப்படி அவ்வளோ சீக்கிரம் வளரும், இப்படிலாம் வந்து நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துலலாம் அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து ஹேர் செட்டப் வைக்க ஆரம்பிச்சிட்டார். ஹேர் செட்டப் வைக்க ஆரம்பித்தப்போ என்னென்னா, எப்படி இருக்க போகுது, முதல் இதுவே அதுதான், எப்படி அந்த லுக் அண்ட் ஃபீல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல வந்து ரொம்ப அழகான ஒரு ஹேர் செட்டப் வச்சுருந்தாங்க அருணாச்சலத்தில். அது வந்து நல்லாவே ஒர்க் ஆகிட்டு இருந்துன்னு வச்சுங்களேன், புதுசாக இருந்தது. அண்ட் அந்த படத்தில் வந்து சௌந்தர்யா தான் ஹீரோயின். அண்ட் இந்த படத்துக்கு வந்து மியூசிக் வந்து தேவா சார். அப்புறம் இந்த படத்தில் தேவா சார் மியூசிக்னோன்னா ஓகே, அது வந்து எப்படிமா ஒரு என்ன சொல்கிறது, இப்போ முத்துக்கு வந்து ஏஆர் ரஹ்மான் பண்ணார், இதுக்கு தேவா சார் மியூசிக்னோன்னா ஓகே, நமக்கு பாஷா மாதிரி ஒரு இதுவாக இருக்க போகுது தேவா மியூசிக்கு, அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்போல்லாம் க்ரியேட் ஆகும். அப்படி க்ரியேட் ஆகிறப்போ இந்த படத்தில் உள்ள பாடல்கள் பாடல்கள்னு பார்க்கும்போது சூப்பர் சூப்பர் பாடல்கள் எல்லாம். அதில் ஃபஸ்ட்டு ஓப்பனிங் சாங் தான் வந்து அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா அந்த பாட்டு. அதுக்கப்புறம் வந்து நகுமோ ஏன் சுகமோ இந்த பாட்டு. அதுக்கப்புறம் மாத்தாடு மாத்தாடு மல்லிகை அப்படின்னு அந்த பாட்டு. அதுக்கப்புறம் ரம்பாவோட ஒரு பாட்டு இருந்தது, அல்லி அல்லி அனார்கலி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு வந்து ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி இல்லை, கர்ணான்னு ஒரு படத்தில் வந்து ஏய் ஷப்பா ஏய் ஷப்பா நினைச்ச கனவு பலிக்காதா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சாங்காக இந்த பாட்டு இருக்கணும்னு மனோ சார் தான் அந்த பாட்டு பாடினார், அல்லி அல்லி அனார்கலி அப்படிங்கிற அந்த பாடல். அல்லி அல்லி அனார்கலி சாங் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டான்ஸு செம்ம, அது ரம்பாவோட சேர்ந்து ரஜினி சார் டான்ஸ் பாட்டு. அண்ட் அதே சமயத்தில் அதாண்டா இதாண்டா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பயங்கர பிக்கெஸ்ட் க்ரௌடு. அந்த பிக்கெஸ்ட் க்ரௌடில் வந்து அந்த அருணாச்சலேஸ்வரர் டெம்பிளில் வந்து அந்த லிங்கத்தை வச்சுட்டு ஒரு சாங், அந்த மாதிரி ஒரு சாங் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஆக்சுவலாக வந்து அந்த பாட்டில் ஹரின்னு நினைக்கிறேன், ஹரி ஹரிக்குமார் ஹரிக்குமார்னு சொல்லிட்டு பிற்காலத்தில் அவர் நிறைய படத்தில் ஹீரோவெல்லாம் பண்ணார். அவர் அந்த படத்தில் குரூப்பில் ஒரு டான்ஸராக வருவார் அதாண்டா இதாண்டால. அதுக்கப்புறம் வந்து மாத்தாடு மாத்தாடு மல்லிகையில் ஸ்ரீதர் மாஸ்டர் வருவார், அவர் ஒரு ஷாட் வருவார். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த படம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட்டு ஆர்டிஸ்ட்டு பயங்கர பெரிய லிஸ்ட்டு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சௌந்தர்யா, அதுக்கப்புறம் ரம்பா, அதுக்கப்புறம் ஜெய்சங்கர். ஜெய்சங்கர் வந்து சௌந்தர்யாவோட அப்பாவாக பண்ணியிருப்பார். அப்புறம் வந்து ரவிச்சந்திரன், அவர் வந்து சூப்பர் ஸ்டாரோடைய அப்பா கேரக்டர் ஒன்று பண்ணியிருப்பார். அப்புறம் ரகுவரன் சார் வந்து ஒரு முக்கிய villain character, Visu sir, V K Ramasamy, Nizhalgal Ravi, அதுக்கப்புறம் வந்து கிட்டி. கிட்டி உங்களுக்கு கிட்டி உங்களுக்கு எப்படி சொல்கிறது, ஆ தளபதி படத்தில் போலீஸாக வருவார். பின்ன லாக்கப்பில் தூட்டு லைட் லட்டியால் அடிக்கிறதா நியாயமா அப்படின்னு அந்த கேரக்டர் அவர் தான் கிட்டி. கிட்டி நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவருடைய வாய்ஸே எனக்கு ரொம்ப பிடிக்கும். பழைய படத்தில் வந்து விஜயகாந்த் படத்தில் வந்து ஒரு இதுவாக வருவார், என்ன குரு காஷ்மீர் மஞ்சு இதெல்லாம் மறந்துட்டியா அப்படின்னுவார். ஸோ அந்த அளவுக்கு அவரோட வாய்ஸ் வந்து ரொம்ப பெக்குலியராக இருக்கும். ஸோ கிட்டிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனகராஜ் சார், அவர் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு சூப்பர் ஸ்டாரோட ஃப்ரெண்டு கேரக்டர். செந்தில் சார், அதுக்கப்புறம் ராஜா, ராஜா வந்து சூப்பர் ஸ்டாருடைய தம்பி கேரக்டர். அதுக்கப்புறம் வந்து சக்திகுமார், அதுக்கப்புறம் வினு சக்கரவர்த்தி, அவர் ஒரு முக்கியமான ஒரு, அதாவது அந்த பொ நான் தாண்டா மாப்பிள்ளை மா மா மாப்பிள்ளையோட அப்பா அப்படின்னு சொல்லி பொன்னம்பலத்துடைய அப்பா கேரக்டர்னு நினைக்கிறேன். அதான் வந்து இவர் வினு சக்கரவர்த்தி, பொன்னம்பலம் சார். அதுக்கப்புறம் கிரேசி மோகன், அவர் வந்து அவரும் வந்து ஃப்ரெண்டு கேரக்டராக ஒன்று வருவார். அப்புறம் தளபதி தினேஷ், சுப்புனி. சுப்புனி வந்து அந்த அந்த சீனே நல்லாயிருக்கும். அந்த இது என்ன பல்லி, இது என்ன பாம்பு அப்படின்னு அவர் வந்து சுப்னி கேரக்டர் அது அந்த சுப்னி. அதுக்கப்புறம் அல்வா வாசு, நந்தகோபால், சுவாமிநாதன், இவன் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு வரல, அது மாதிரி சுவாமிநாதன் அந்த படத்தில் வர்ற எங்க அத்திம்பேர் அப்படின்னு அந்த அதாவது பொண்ணு வீட்டுக்கார மா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வருவாங்க அவங்கெல்லாம். அதுக்கப்புறம் வந்து வடிவுக்கரசி, வடிவுக்கரசி இதில் தான் வந்து அந்த வேதவல்லின்னு சொல்லிட்டு அந்த கூன் போட்டு ஒரு கேரக்டர், அந்த கேரக்டர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வெண்ணிற ஆடை நிர்மலா, கே ஆர் வட்சலா, அஞ்சு அரவிந்த், அவங்க தான் தங்கச்சி கேரக்டர். பல்லவி ஒரு சின்ன ஒரு டான்ஸுக்கு மட்டும் கன்னடா ஸ்பீக்கிங் ரிலேட்டிவ்னு. அப்புறம் டிவி வரதராஜன், அதுக்கப்புறம் ஜிகே ஃபிலிம் ப்ரொடியூசராகவே வருவார் ஜிகே. அதுக்கப்புறம் அம்பிகா, அம்பிகா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அப்பா கேரக்டருக்கு ஜோடியாக வருவாங்க. அதுக்கப்புறம் சுந்தர் சி சார் ஒரு கேமியோ பர்ஃபார்மன்ஸ் வருவார். சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அதற்கு நல்லா அந்த பாட்டு இருக்கும், அது ஒரு ரிப்போர்ட்டராக வருவார். அதுக்கப்புறம் வந்து சுரேஷ் சக்கரவர்த்தி, ஆமாம் அவர் இருக்கார். அதுக்கப்புறம் ரமேஷ் பிரபா டெலிவிஷன் ரிப்போர்ட். இந்த மாதிரி நோன் கேரக்டர்ஸே இந்த படத்தில் வந்து அவ்வளோ ஜாஸ்தி. ஸோ இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்க்குறப்போ, இப்போ எப்பவுமே சூப்பர் ஸ்டார் படம் ஒரு கமர்ஷியல் படம், கமர்ஷியல் படத்தில் அதுக்கு முன்னாடி வந்து முத்து வந்துருக்குது, இந்த படம் என்ன மாதிரி கதையாக இருக்க போகுது அப்படிங்கிறப்போ கதை வந்து அப்போல்லாம் ஒரு சின்ன லைனை அப்படியே பயங்கரமாக டெவலப் பண்ணுவான்னு வச்சுக்கலாம். அந்த வகையில் வந்து அந்த லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா ஒரு பெரிய பணக்காரர். பட் அந்த அப்பா வந்து அந்த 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 குழந்தை வந்து அந்த அப்பா கிட்ட கிடையாது. அந்த குழந்தைய வந்து சாமிக்கே தத்து கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அந்த சாமிக்கிட்டே கொடுக்கறதுனால அந்த குழந்தைய எடுத்து வளர்க்குறாங்க ரவிச்சந்திரன். இப்போ அந்த அப்பாவுடைய சொத்து என்னங்கிறது ஒரு ஒரு காலகட்டத்தில் பெரிய லெவலில் அது டெவலப் ஆகிடுது. கிராமத்தில் இருக்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அது தெரியாது. இவர் பட்டணம் போகிறாரு. பட்டணம் போனால் நீங்கள் யார் தெரியுமா, உங்கள் அப்பா யார் தெரியுமா, ஏன்னா பார்க்குறதுக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. உங்கள் அப்பா யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி, உங்கள் அப்பா தான் மிஸ்டர் வேதாச்சலம் அப்படின்னு சொல்லி விசு தான் அந்த கேரக்டர். அவர் தான் அந்த என்ன சொல்கிறது, லீகலாக பார்க்கக்கூடிய அந்த வக்கீல் மாதிரி ஒரு கேரக்டர் ஒன்று. ஸோ அந்த விசுடைய அசிஸ்டண்ட்டாக விசு சாரி விசு வந்து ரஜினி சாருக்கு ஒரு அசிஸ்டண்ட் அப்பாயின்ட் பண்ணுவார், அதுதான் ரம்பா. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த முப்பது கோடி ரூபா பணத்தை நீங்கள் முப்பது நாளில் செலவழித்தா இந்த முந்நூறு கோடி ரூபா பணம் வந்து உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னா உடனே சூப்பர் ஸ்டார் சொல்ல, எனக்கு வேணாங்க, எனக்கு பணம்லாம் வேணாம், நீங்கள் வந்து அந்த முப்பது கோடியும் ஏழைங்கிட்டே கொடுத்துருங்க. எங்கள் அப்பா யார், எவ்வளோ பெரிய ஆளுன்னு நான் தெரிஞ்சிக்க முடியாமல் இருந்தேன், அதை தெரிஞ்சுக்கிட்டேன், அதை தெரிஞ்சுக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷம், அதனால் எனக்கு இந்த பணம்லாம் எதுவும் வேணாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா இந்த பணம் அப்படின்னப்போ ரகுவரன், வி கே ராமசாமி, நிழல்கள் ரவி எல்லாரும் வந்து ஒரு பிளான் பண்ணி, கிட்டி எல்லாரும் பிளான் பண்ணி அந்த பணத்தை அபேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்பாங்க. அதை தடுக்கிறதுக்காக இல்லை இல்லை நான் அந்த போட்டிக்கு ஒத்துக்கிறேன்னு சொல்லி இந்த கதையில் இறங்குவார். ஆரம்பத்தில் பார்க்கும்போது இந்த கதையில் கிராமத்தில் சௌந்தர்யா வந்து ஆக்சுவலாக சௌந்தர்யாவுடைய அண்ணன் அண்ணனை வந்து ரஜினி சாரோட தங்கச்சியை கட்டி வைக்கிறது தான் ஃபஸ்ட்டு. அந்த கல்யாணத்துக்கு தான் வருவாங்க. அந்த கல்யாணத்துக்கு வரும்போது சௌந்தர்யா எப்படி மீட் பண்ணுறாங்க, அந்த மீட் பண்ணும்போது யார் அந்த அருணாச்சலம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அப்போ ரஜினி சாரோட அந்த ஸ்டைல் என்னங்க, அதை கேட்டால் அருணாச்சலங்கிறாங்க, இதை கேட்டால் அருணாச்சலம். அது தேவா சார்ட்ட ஒரு தடவை கேட்டப்ப சொன்னார், அதை கேட்டால் அருணாச்சலங்கிறாங்க, இதாண்டா அருணாச்சலங்கிறாங்க, அது இதுன்னு இந்த பிரச்சனை தீர்ந்துருச்சா, எல்லாம் அருணாச்சலம் தான் அப்படிங்கிறாங்க. அப்போது நான் வந்து இந்த டைட்டில் பாட்டுக்கு ஃபர்ஸ்ட் லைனே அப்படி தான்ப்பா கொடுத்தேன் அப்படின்னு தேவா சார் சொல்கிறார் என்கிட்ட. அது என்னென்னா, ஆதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா அன்னை தமிழ்நாட்டில் அனைவருக்கும் சொந்தண்டா அப்படின்னு சொல்லி அந்த டைட்டில் இது கொடுத்துட்டார். இதை கொடுத்ததுக்கப்புறம் வந்து வைரமுத்து சார் தான் மிச்ச பாடல்கள் ஃபுல்லாக எழுதுறாரு. அப்போ வைரமுத்து சார் வந்து இப்போ பல்லவி இப்படி இருக்கலாமே அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் மாற்றிருக்காரு. மாற்றும் போது எப்படி சொல்லியிருக்காருன்னா, நான் தாண்டா நான் தாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் ரஜினி சாருக்கு வந்து தேவா சார் சொன்ன பல்லவி பிடிச்சி, இல்லை இல்லை எனக்கு இந்த பல்லவி ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த பல்லவிலே அப்படியே வந்து ஃபுல் பாட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா அன்னை தமிழ்நாட்டில் அனைவருக்கும் நான் சொந்தண்டான்னு சொல்லி இந்த பாட்டை ஆரம்பிச்சது. அண்ட் இந்த பாட்டு பெரிய ஹிட்டு. ஈவன் கர்நாடகாவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவர்தன் பண்ணார். அப்பவும் வந்து கர்நாடகத்துலேயும் தேவா சார் தான் மியூசிக் பண்ணார். ஸோ தேவா சாருடைய பாட்டு அந்த டியூனு வாஸ் ஒண்டர்ஃபுல். ரெண்டாவது என்னென்னா, ஒரு ரிதம் ஃபார்மேட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, ஒரு ஓப்பனிங் சாங் வந்தேன்டா பால்காரன், பாஷால ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், அதான்டா இதாண்டா, அது ஒரு மாதிரி ஒரு ரிதமில் செட் ஆகும். பிரம்மாண்டமாக ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்னு இந்த ஓப்பனிங் சாங் எப்படி ஒரு வெயிட்டேஜ் இருக்கணும், அது தேவா சார் சூப்பராக பண்ணியிருப்பார். ஸோ அந்த வகையில் இதில் அதே மாதிரி ஒரு மெலடி அப்படின்னா, இப்போ எப்பவுமே இந்த மாதிரி படங்களில் ஒரு மெலடி சாங், மெலடி சாங்னா ஹீரோ ஹீரோயினுக்கான சாங். அப்போது இந்த பாட்டு வரும், ஹரிஹரன் பாடியிருப்பார். நகுமோ ஏன் சுகமோ வெட்கம் வருமோ அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் ஃபுல்லாக ஹை ஸ்பீடில் பண்ணியிருப்பாங்க. அந்த ஹை ஸ்பீடில் பண்ணும்போது தேட்டரில் உட்காந்து பார்க்குறப்ப ரஜினி சாருக்கு ஏர் செட்டப் வேறு பண்ணியிருக்காங்க, ஹை ஸ்பீடில் பண்ணுறாங்க, காற்று வேறு அடிக்குது, எப்படி இருக்க போகுது, அந்த முடி அசைவெல்லாம் நோட் பண்ணுவோம் அப்போல்லாம். அது அந்த பீரியடில் வந்து ஒரு அதில் ஒரு க்யூரியஸாக இருக்கும், ஐயோ எப்படி இருக்க போகுது ஹேர் ஸ்டைல், எப்படி இருக்க போகுது அப்படின்னு. அந்த விஷயத்தில் வந்து இந்த படத்தில் வந்து எங்களுக்கு பயங்கர, அதாவது ரசிகர்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஓகே நல்லா இருக்குது, பரவாயில்ல, கரெக்டாக இருக்குது, நம்ம பார்க்குறப்ப கரெக்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே ஒரு ஆர்டிஸ்ட்டு, எந்த ஆர்டிஸ்ட்டை நம்ம வந்து ஹேருக்காகவே பயங்கரமாக ரசிக்க ஆரம்பித்தோமோ, அவருடைய ஸ்டைல், ஹேர் ஸ்டைல் அப்படிங்கிறதுக்கு ரசிக்க ஆரம்பித்தோமோ, அந்த ஆர்டிஸ்ட் வந்து ஹேர் செட்டப்லாம் பண்ணி விக்கெல்லாம் வச்சதுக்கு அப்புறமும் அவரை பயங்கரமாக கொண்டாடினது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான். அதில் ரஜினி சாருக்குள்ள பெரிய ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னா, ஆமாம் நான் விக்கு வச்சு தான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படத்தில் மட்டும்தான் இருப்பார். வெளியில் வரும்போதெல்லாம் ஃபுல்லாக முடி போயிடுச்சு கொட்டிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேச்சுரலாக என்ன லுக்கில் இருப்பாரோ அதே லுக்கில் இருப்பார். அது வந்து ஒரு ஒரு ஜென்யூனிட்டியை, ஒரு ஒரிஜினாலிட்டியை, ஒரு ரொம்ப என்ன சொல்லணும், யதார்த்தத்தை காமிச்சது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இந்த படத்தில் வந்து இல்லை அந்த செட்டப், இவருடைய அட்டையர், ட்ரெஸ்ஸு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு பட் ஒரு ஷாட்டில் எனக்கு இன்னும் ஞாபகம், சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அதற்கு நல்ல காலம் அப்படிங்கிறதுல இவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு ஷாட். அப்போ அந்த காரில் பயணம் செய்யும் போது இல்லை side profile of Rajini sir காமிப்பாங்க. சைடு ப்ரொஃபைல் காமிக்கும் போது இந்த முடி இந்த இடத்துல லைட்டாக அப்படி ஆடும். அதை பார்த்துட்டு வா வாட் கரெக்டாக இருக்குல்ல அந்த விங்க, அந்த முடி கூட அப்படி லைட்டாக அப்படி ஆடுது அப்படின்லாம் சொல்லி யோசிச்சிருக்கோம். ஒரு கருப்பு கிளாஸு, ஒயிட் அண்ட் ஒயிட்டு, அந்த அட்டையரே செமையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த படத்தில் வந்து அவருடைய ட்ரெஸ்ஸு, இந்த கதையில் வந்த காட்சிகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கமர்ஷியல் தான். பெரிய லெவல் ஆஃப் டெத்து சீன்னு சொல்ல முடியாது. அதுதான் அந்த சுப்ரின்னு ஒரு கேரக்டர் ஒரு அவுட்டு தான் அந்த காமெடி சீன்னு சொல்லி அவர் வந்து நான் யார் தெரியுமா, மாப்பிள்ளை வீடு தெரியுமா உனக்கு, என்னையே பகச்சுக்கிறியா அப்படின்னு சொல்லும் போது ரஜினி சார் வந்து முடிச்சிருங்க. ஏன்னா அவர் பொண்ணு வீடு. ஸோ ஒரு பர்டிகுலர் டைமில் தான் அவர் வந்து பார்த்துட்டு இது என்ன அப்படின்னா பாம்பு அப்படின்னா, இது என்ன பல்லி அப்படின்னா, இது என்ன தேளு அப்படின்னா, இதெல்லாம் சும்மா நண்பர்களை வெளியே விட்டுருக்க, ரொம்ப அட்டகாசம் வந்தேன் எடுத்து வீட்டுக்குள்ளே விட்டுருவேன் அப்படின்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஆக்சுவலாக அவரோட காம்பினேஷன் ஒன்று. சுப்னி வந்து ஆக்சுவலாக கிரேசி மோகன் சாரோடைய ட்ராமாலாம் நிறையா பண்ணுது. இந்த படத்துக்கு வந்து கிரேசி மோகன் சார் தான் வந்து டைலாக். ஸோ அந்த டைலாகும் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார். அண்ட் இந்த படத்தில் ஒரு ஸ்பெஷல் ஃபைட் அப்படிங்கும்போது பொன்னம்பலம் சார், பொன்னம்பலம் சார் வந்து ஒரு ஃபைட் ஒன்று இருக்கும். வினு சக்கரவர்த்தி, வினு சக்கரவர்த்தினாவே அது அதாவது என்னென்னா அந்த ஹேர் ஸ்டைல் தான். வினு சக்கரவர்த்தி அழகாக அப்படி சீவி நெத்தியில் பொட்டு வச்சு உடம்பு பூரா அந்த சந்தனத்தை தடவி அப்படி வந்து சட்டையே போட முடியும் நின்னார்னா அப்படி கம்பீரமாக இருக்கும். என்ன ராஜா எப்படி இருக்கு இந்த கெட்டப் அப்படின்னு அப்படி இருக்கும். ஸோ அதுவும் இருக்கு பையனா அந்த பொன்னம்பலம் வருது. பொன்னம்பலம் வந்து அந்த கல்யாணத்துக்காக வந்து நான் தான் அந்த பொண்ணை கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னம்பலம் வருவார். பொன்னம்பலத்துக்கு ஒரு இது மேனேஜ் வச்சிருப்பாரு, என்ன அப்படின்னு இந்த கழுத்தடி ஆடுறது. அப்புறம் அந்த குச்சியை எடுத்து சிலம்பம் இது பண்ணுற மாதிரி ஒரு ஃபைட் இருக்கும். அதுதான் ரொம்ப ஃபேமஸான அது ஸ்டைல் ஷாட் அது. அந்த அந்த குச்சியை எடுத்து இப்படி போட்டு இப்படி எடுப்பார் ரஜினி சார். அது நல்லாயிருக்கும். அது ஜம்ப் ஆகும், ஜம்ப் ஆகிடும். அதே மாதிரி அப்படி போட்டு காலில் அப்படி தட்டி விட்டோன்னு ஒரு கோடு கிளிக்கும். இதெல்லாம் அந்த படத்தில் வந்து அப்போ ரசித்த ஒரு காலகட்டம், பயங்கரமாக ரசித்த ஒரு காலகட்டம். சிஜியாவது ஒன்று தலைவர் பண்ணுற ஸ்டைல் எப்படி இருந்தாலும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இதில் தான் அந்த பஞ்ச் டயலாகும், ஆண்டவன் சொல்கிறா அருணாச்சலம் முடிக்கிறா அப்படின்னா அப்படி திரும்பி பார்த்தோன்னா மணி அடிக்க சொல்லிட்டா அப்படின்னு. ஸோ இந்த இதெல்லாம் வந்து அதை தான் இந்த படத்துடைய ஸ்பெஷல் பஞ்ச் லைன். அண்ட் இதில் வந்து ஒரு ஒரு காட்சியில் வந்து எப்பவுமே சொல்லுவாங்க, ரஜினி சார் வந்து இந்த பாம்போடு நடிக்கிற சீன் அப்படிங்கிறது ஒன்று எப்பவுமே இருக்கும், ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு சீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாம்புங்கிறத விட இல்லை, குரங்கோட ஒரு சீன் இருக்கும். இந்த குரங்கு சீன் என்ன அப்படின்னு பார்த்தா, பஸ்ஸில் ஏறி உட்காரும்போது அந்த குரங்கு வந்து இந்த ருத்ராட்சத்தை அறுத்துட்டு இப்படி ஓடுற மாதிரி ஒரு சீனை தூக்கி போட்டு அது அந்த வகையில் தான் போய் அந்த கம்பெனி உள்ள போகிறாரு. அந்த கம்பெனி உள்ள போகும்போது அங்கே அந்த ருத்ராட்சம் பார்த்துட்டு அதை எடுக்க போகிறப்ப தான் வந்து இவர் என்ன சொல்கிறது, அவங்க அப்பா பற்றி தெரிஞ்சுக்கிறார். இப்படியெல்லாம் ஒரு விஷயம். ஆக்சுவலாக அப்பா பற்றி தெரிஞ்சில்ல, ஃபஸ்ட்டு வந்து ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு அந்த கம்பெனியில் சேரில் மாட்டி அந்த ருத்ராட்சம் கீழே வந்துடும். அப்போ வந்து விசு பார்த்துருவாரு. மறுபடியும் எல்லாம் வேணான்னு சொல்லிட்டு போகும்போது ஆஞ்சநேயரே வந்து சொல்கிற மாதிரி ஒரு சென்டிமெண்டான ஒரு சீனாக அந்த பஸ்லேருந்து அந்த ருத்ராட்சம் மறுபடியும் எடுத்துகிட்டு போய் அதே மாதிரி கொடுத்து அப்படி வரும் இந்த காட்சி. ஸோ இதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட். ஆனால் இந்த படத்தில் வந்து அப்போ வந்து சூப்பர் ஸ்டார் வந்து அரசியலுக்கு வருவார் அப்படின்னு நைன்டி சிக்ஸில் முத்து அந்த டைமில் பேசிகிட்டு இருந்தனால இல்லை, இந்த சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அந்த அரசியலுக்கு வர்றேன்னு சொல்கிறது, அதில் செந்தில் சார் நடிச்சிருக்கிறது, அப்புறம் Janagaraj sir Janagaraj sir dialogue சொல்றார். ஆக்சுவலாக என்னென்னா செந்தில் சாருக்கு செந்தில் சாரை நடிகர் ஆக்கிடுவார் ரஜினி. நடிகர் ஆக்கிட்டு நான் படம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு சொல்லி அப்போ அப்போ வந்து பயங்கர ஒரு என்ன சொல்கிறது மேஜரான நாலு ப்ரொடியூசர்ஸு அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு கதை சொல்லி இந்த மாதிரிலாம் சில இதெல்லாம் பண்ணுவார். பண்ணும்போது ஜனகராஜ் சொல்வார், உன்னோட உன்னை மாதிரியே அவன் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்கிறதுனால உனக்கு செய்கிறதெல்லாம் அவனுக்கு செய்ய முடியாது அப்படின்னு பல்ல கடிச்சு பல்ல கடிச்சிட்டு ஒன்று சொல்லுவார். நல்லாயிருக்கும் அது ஆக்சுவலாக அந்த இது. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப அப்போ ரொம்ப பயங்கர பீக்கில் இருந்த டைம். அப்போ வந்து அந்த பாட்டு அவங்க வந்து இதில் செகண்டரி செகண்ட் ஹீரோயினாக தான் ஒரு கேரக்டர். செகண்ட் ஹீரோயினா அந்த ஒரு என்ன சொல்கிறது அந்த முப்பது கோடி ரூபா செலவு பண்ணும்போது அசிஸ்டண்ட்டாக எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணாலும் கணக்கு வச்சுக்கணும், அது தான தர்மமாக கொடுக்கக்கூடாது, அதை செலவு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். ஆனால் அது யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு இந்த படத்தில் வந்து காமிக்கிறப்போ அந்த முப்பது கோடி ரூபா பணத்தை காமிப்பாங்க, ஒரு பெரிய இடத்துல பணம் இதெல்லாம் காமிப்பாங்க. ஸோ அதெல்லாமே வந்து ஒரு இங்கிலீஷ் படத்தில், ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் இந்த மணி பேங்க்கு, அந்த மணி பேங்க்கில் இவ்வளோ பணம் அடுக்கி வச்சுருக்காங்க, அதெல்லாம் காமிக்கிற ஒரு காட்சின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு if I'm not wrong Thiruda திருடான்னு நினைக்கிறேன். திருடா திருடால தான் அந்த பணம் நாசிக் நகர்லேருந்து நோட்டை அச்சடித்து கொண்டு போகும்போதுன்னு சொல்லிட்டு ஒரு டோரை திறந்தோன்னே பட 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 படன்னு பறக்கும். அப்போ வந்து அந்த பணத்தெல்லாம் யாருமே பார்த்து மாட்டாங்க. நாசிக் நகரில் அது இன்னும் நோ நோ நோட் அடித்தா பாஷாவுக்கும் பங்கு பாருடான்னு பாட்டில் வரும். ஆக்சுவலாக நாசிக்கில் அந்த பிரிண்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த நோட்டு பிரிண்ட் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது, அந்த மாதிரி அந்த காட்சிகள் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த படத்தில் தான் அந்த படம் ஃபுல்லாக ஒரு ஒரு ஷார்ட்டே வந்து ஃபுல்லாக அந்த பணத்தை அப்படி காமிக்குது. அப்புறம் இந்த படத்தில் அப்பா ரஜினியாக நடித்த அந்த வேதாச்சலம் அப்படிங்கிற அந்த ரஜினி அவர் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார். ஆக்சுவலாக என்னென்னா அந்த கேரக்டரில் வந்து அந்த கருப்பு முடி, வெள்ளை வெள்ளை தாடி வந்து இப்படி கால் மேலே கால் போட்டு இந்த வீடியோ வந்து பார்க்கும்போது நான் வந்து இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு பா ஒரு கிளாசிக் டச் இருக்கும் அதில். அதுக்கு லைட்டாக உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைட்டாக ஒரு அந்த என்ன சொல்றது இருமல் ஒன்று பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து இதில் ஒன்று சொல்லுவார், சின்ன வயசில் நான் வந்து சுருட்டு பிடிப்பேன். இதை தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் அப்பா என்ன பண்ணாருன்னா ஒரு ரூம் ஃபுல்லாக சுருட்டு வாங்கி வச்சு இந்த சுருட்டெல்லாம் நீ பிடிக்கணும் இன்றைக்கு நைட்டு பூரா அப்படின்னு சொல்லிட்டு ரூம் கதவை சாத்திட்டார். அன்றைக்கு நைட்டு பூரா நான் வந்து ஊதி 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 தீத்தேன். காலையில் விடிஞ்சு கதவை திறந்த உடனே அந்த சுருட்டு வாசனையே எனக்கு பிடிக்கல அப்படின்னாரு. ஸோ அந்த டயலாக் தான் வந்து படம். ஆக்சுவலாக என்ன சொல்லுவார்னா, முப்பது கோடி ரூபாய் நீ செலவழிக்கிறதுக்கு வந்து உனக்கு அந்த செலவு பண்ணி பண்ணி உனக்கு பழக்கம் வந்துன்னா பணத்து மேலே உனக்கு ஒரு ஆசை இருக்கலாம், அந்த ஆசை போயிடும். அந்த ஆசை போயிடுச்சுன்னா நீ நார்மல் ஆகிடுவ அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர். இதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து அந்த கிராமத்தில் ஃபஸ்ட் ஹாஃபில் கிராமத்தில் இருக்கும்போது இல்லை, வடிவுக்கரசி அம்மா வந்து அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இவர் தத்தெடுத்த பையன், மற்றவங்களாம் தான் ஒரிஜினல் பையன் அப்படின்னு. அந்த தத்தெடுத்த பையன் அப்படிங்கும்போது அவங்க வந்து ஒரு இடத்துல அனாதை அனாதை நாயன் அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டுவாங்க. திட்டினோன்னா இப்போ ஒரு பாடம், தலை மகனே கலங்காதே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும், நல்லாயிருக்கும் அது. அந்த பாட்டும் சூப்பராக இருக்கும். அப்போ கையில் ஒரு காப்பு போட்டுப்பார், அந்த காப்பை கழட்டுவார். அந்த காப்பை இப்படி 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 மாட்டுறது தான் ஸ்டைலாக இருக்கும், அப்படி வச்சு அப்படின்னுவார். அது இதெல்லாமே இந்த படத்தில் வந்து ஸ்டைலாக ஃபாலோ பண்ணுது. பட் இந்த படத்தில் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு கதை, அதாவது என்னென்னா முப்பது கோடி ரூபாயை முப்பது நாளில் செலவு பண்ணுறதுங்கிறது ஒரு ஃபேண்டசியாக இருந்தாலும் ஒரு இன்டெப்த்தான ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு விஷயம் ஒரு கலந்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறதான் எல்லாரும் அப்போ ஃபீல் பண்ணது. நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி பெருசாக போகல. அந்த படத்தில் மனோரமாச்சி ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. மனோரமாச்சி வந்து அதுக்கு முன்னாடி தான் எலெக்ஷனில் ரஜினி சார் பயங்கரமாக திட்டி பேசியிருப்பாங்க. அதுக்கு ரஜினி சார் வந்து ஒரு மேடையில் சொன்னார், என்னை வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்ட காலத்துலலாம் நீங்கள் என்னை வந்து எனக்காக சப்போர்ட் பண்ணி காப்பாற்றிருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ திட்டினா என்ன, நான் உங்களை அப்படியே தான் மதிப்பேன் அப்படின்னுவார். ஸோ அந்த மாதிரி வந்து மனோரமா மேலே ஒரு பெரிய ஒரு பாசம் கொண்ட ஒரு நபராக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஏன்னா பில்லாவில் ஒர்க் பண்ணும்போதுலேருந்து மனோரமா ஆச்சியை தெரியும். அப்போது அந்த ஒரு அந்த அப்போ நடந்த இன்சிடெண்ட் அதை கூட ஷேர் பண்ணியிருந்தார். கூட்டத்தில் ஒருத்தன் வந்து திடீர்னு ஒரு மாதிரி இப்போ அவருக்கு வந்து ஒரு நர்வஸ் பிரேக் டவுன் இருந்தது. அதனால் வந்து கூட்டத்தில் ஒருத்தன் வந்து மென்டல் அப்படின்னு சொல்லிட்டான். சொன்னது யாரா அதை சொன்னது, அவன் அவன் வெளில போகிற வரைக்கும் ஷூட்டிங் நடக்காது அப்படின்னு மனோரமாச்சி சொல்லிட்டாங்க. அதை வந்து ரஜினி சார் ஒரு ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ அந்த மாதிரி எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இந்த படத்துக்காக சில ஆர்டிஸ்ட் வி கே ராமசாமி அவர்கள், ரகுவரன் சார், ரகுவரன் சார்லாம் அப்போ பெருசாக படங்கள் வந்து நைன்டி செவனில் பெரிய படங்களில் பெருசாக எதுவும் இல்லைனாலும் so he wants Raghuvaran to be a part of the film. ஒரு வில்லனாக அப்போ தான் வந்து வேறு வில்லன்லாம் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ரகுவரன் சாருக்கு வந்து கேரக்டர் ரோல்ஸ் தான் அமையுது. ஸோ அவங்க போது you want to be a part of the film அப்படிங்கும்போது அந்த பார்ட் ஆஃப் the ஃபிலிமில் வந்து ரகுவரன், நிழல்கள் ரவி, நிழல்கள் ரவியால் தான் சொல்கிறார், இவன் ஜாதகத்தையே புரிஞ்சிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் வரும். ஸோ அந்த இதெல்லாமே வந்து ஒரு அரசியல் நோக்காக ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பண்ணது தான் அருணாச்சலம் படம். ஸோ அந்த படம் நைன்டி செவனில் பெரிய லெவலில் போகல, மறுபடியும் ஒரு பெரிய இது இருந்தது, டிசாஸ்டர் ஆகிடுச்சு, சரியாக வந்து போகலையே, பெரிய கலெக்ஷன் இல்லைன்னா. அப்போ தான் வந்து இந்த ப்ரொடியூசர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் வந்து படம் சரியாக போகலன்னா பணத்தெல்லாம் திருப்பி கேட்டாங்க. ஏன்னா அப்போல்லாம் வந்து ரஜினி சார் வந்து சம்பளம் ஒரு பகுதியாக இருந்தாலும் டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ்னு ஒரு பக்கம் ஒன்று பண்ணுவார், அந்த இதுவும் பண்ணியிருந்தார். அப்போ பண்ணும்போது தான் இவங்க வந்து இந்த படத்தில் எனக்கு பணம் வந்து சரியாக ஓடல, அதனால் நீங்கள் பணத்தை திருப்பி விடுவாங்க. ரஜினி சார் நிறைய பேர் திருப்பியெல்லாம் கொடுத்தாரு. சச் அ கிரேட் மேன் அவர் வந்து திருப்பி கொடுக்குறதெல்லாம். அப்புறம் தான் அதை வந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் எல்லாம் வேணாம்னு சொல்லி அதை நிறுத்திட்டார். அதை நிறுத்திட்டு அது அதை மறந்துட்டு பல டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ஆ இந்த படம் சரியாக போகல, ரஜினி சார் தான் பணம் கொடுக்கணும் அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. இப்போ ஒரு வெறும் சம்பளம் தான் வாங்குறார், அந்த இது பண்ணுறதில்ல. ஸோ அந்த மாதிரி காலகட்டங்கள்ல இந்த படம் சரியாக போகல. இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் gap, ninety seven ninety eight இப்போ வரல எதுவும், நைன்டி நைனில் தான் அப்புறம் படையப்பா வந்தது. ஸோ அருணாச்சலம் பின்னாடி இருந்தது பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டு, தேவா சார் போன்ற மியூசிக் பாட்டு, அதுக்கப்புறம் வந்து கதையில் இருந்த ஃபேண்டசி கலந்த ஒரு விஷயம். அண்ட் இதில் வடிவுக்கரசிம்மாவோட ஆக்ஷன் வந்து ப்ரில்லியண்ட்டாக இருக்கும். சி அது என்னென்னா ஒரு குணச்சித்திர கேரக்டர் பண்ணுறப்போ அதே சமயத்தில் ரஜினியை எதிர்த்து பேசணும். நான் ஏற்கனவே ஒரு முத்து பண்ணும்போதே சொல்லியிருந்தேன், ராதாரவி சார் வந்து பேசும்போது தேட்டர்லேயே அப்படியே பயங்கரமாக கொந்தளிச்சிட்டாங்க, எப்படி என் தலைவன் அந்த மாதிரி சொல்லலாம் இல்லை. அந்த மாதிரி ஒரு இடத்துல இல்லை, இங்கே வந்து டோட்டலாக வெறுத்து ஒரு மாதிரி ஒருமையில் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி. அது வந்து வடிவுக்கரசி அம்மா வந்து ரஜினி சாரை பார்த்து பேசுகிற மாதிரி அந்த ஒரு காட்சியெல்லாம் பயங்கரமாக இருக்கும். அண்ட் ரெண்டாவது என்னென்னா, வடிவுக்கரசி அவர்கள் வந்து பயங்கர என்ன சொல்கிறதுன்னா யங் ஏஜ்லேயே ஒரு ஓல்டு கெட்டப் போட்டது அப்படின்னா அது வடிவுக்கரசி அம்மா தான். நல்ல யங் ஏஜ்லேயே அவங்க போட்டது. அவங்க கேரக்டர்னு கொடுத்துட்டா போதும், பட்டையை கிளப்புவாங்க. அது என்ன மாதிரி கேரக்டர்னு த்ரோ இருக்கும் அந்த கேரக்டரில். ஏய் அப்படின்னாங்கன்னா அப்படி இருக்கும் த்ரோ, அந்த கண்ணு பார்வை எல்லாம் அப்படி இருக்கும் அந்த த்ரோ. அது மாதிரி இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாருமே, வி கே ராமசாமி சார், அவருக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு காலகட்டத்தில் அவருக்கான ஒரு ஒரு படம் அவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சார் வந்து இன்வால்வ் பண்ண வச்சார். சரி, ஆக்சுவலாக என்னென்னா அந்த சீனியர் ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் ஒரு படத்தில் ஒரு கேரக்டர் கொடுத்து அவங்களுக்கு ஒரு சம்பளம் கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து அந்த ஒரு நிறைவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ண ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் அருணாச்சலத்தில் பண்ணது. ஏன்னா அந்த கேரக்டர்லாம் வந்து it's added character மாதிரி ஒரு விஷயம். அப்படிதான் ரவிச்சந்திரன், ஜெய்சங்கர் அவங்க எல்லாருமே அந்த படத்தில் வந்து அது மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ சீனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு அவர் தர்ற மரியாதை மரியாதை அவங்க வந்து இருக்கணும், அவங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணுறது தான். கேஆர் வட்சலா இவங்க எல்லாருக்குமே சொன்னேன். ஸோ நல்ல ஒரு கதையாக இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஸ்கிரிப்டாக இருந்தால் இந்த படம் வேறு லெவலில் போயிருக்கும். பட் இன்டெப்த்தாக இல்லை அப்படிங்கிறதுனால இந்த படம் ஓரளவுக்கு தான் போச்சு. மீண்டும் இருபத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்த படம் தொண்ணூற்றி ஆறில் அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து சுந்தர்சி அவர்கள் ஒர்க் பண்ணார்னா சேம் லைக் தொண்ணூற்றி ஆறில் ஒர்க் பண்ணி தொண்ணூற்றி ஏழில் படம் ரிலீஸ் ஆச்சு. அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒர்க் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் படம் ரிலீஸ் ஆக போகுது. கிட்டத்தட்ட வந்து முப்பது வருஷம், இந்த தேர்ட்டி மூணு டிகேட் கழித்து மறுபடியும் சுந்தர்சி வந்து ஒரு படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்காக படம் பண்ணுறாரு. இது என்ன பியூட்டி அப்படின்னா அதில் மூணு டிகேடாக ஒரு டேரக்டர் வந்து is travelling இன்றைக்கும் படம் பண்ணுறாரு அப்படிங்கிறது it's not a normal thing. எத்தனையோ இயக்குநர்கள் வந்து பட்டுன்னு காணா போயிருக்காங்க. பட் சுந்தர் சி சார் வந்து அந்த காலத்துக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கிட்டு டெக்னாலஜிலையும் சரி, படங்கள்லையும் சரி, ஆர்டிஸ்ட் கூப்பிட்றதுலையும் சரி, ஆனால் அந்த காமெடி மட்டும் மெயினாக இருக்கும். அந்த காமெடி விஷயங்கள் மட்டும் மற்றதெல்லாம் அப்படி அழகாக டெவலப் பண்ணி ஒன்று கொண்டு வர்றாரு. அது வந்து ஆக்சுவலாக நான் வந்து மதகஜராஜா வந்து ரொம்ப நாள் கழிச்சு ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் பார்க்கும்போது தான் நினச்சேன், எப்படி அதை அவ்வளோ அழகாக கொண்டு வர்றாரு அப்படின்னு சொல்லி. அது வந்து ஒரு அவருக்கு கை வந்த கலை. ஸோ ரஜினி சாரும் வந்து ரொம்ப சீரியஸான படங்கள்லாம் நிறையா பண்ணிட்டோம் போல இருக்குது, நல்லா காமெடியாக சில படங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் சுந்தர்சியோட இறங்கியிருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ சுந்தர்சி சாரோட காம்பினேஷனில் ஆஃப்டர் தேர்ட்டி இயர்ஸ் ரிலீஸ் ஆக போகிறது தான் ஆர்கேஎஃப்ஐ ப்ரொடக்ஷனில் கமல் சாருடைய ப்ரொடக்ஷன், சுந்தர்சி சாருடைய டைரக்ஷன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோருடைய ஆக்ஷன் எப்படி இருக்க போகுது காத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து பாருங்கள் ThiraiKural. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.